விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக வேலை இருக்குது. நான் ஏற்கனவே சர்வீஸில் இருக்கேன், வேலையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய சர்வீஸ் மீன்ஸ் இங்கே government or private or any other reputed கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்களுக்கு வழக்கிலிருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நான் எழுதியிருந்தீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் உண்டு. குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்கும். இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்குங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நார்மலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாஸ்போர்ட், வீசா ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக வைரவரை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு மாற்றம் ஏற்படும்.